வரவேற்பதுக்கு மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது. இந்த சந்தோஷம் எப்பயுமே இருக்கணும் நம்ம முகத்துல, எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கணும். அதற்காக தான் நான் வந்து லைட்டா சரிம்மா, அந்த உங்களுடைய சிரிப்பு என்னைக்குமே இருக்கணும், சந்தோஷமா நீங்க இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த பகுதியில போட்டி போடுறேன். ஏன்னா எனக்கு தெரியும் தண்ணி பிரச்சனை இருக்குது, தண்ணி பிரச்சனை இருக்கு, தண்ணி இல்லை அப்படின்றதெல்லாம் எப்ப பார்த்தாலும் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். இது வரைக்கும் எத்தனையோ பேர் வந்துட்டாங்க, அதற்கான முயற்சிகள்லாம் பெருசா எடுக்கப்படல. மருத்துவர் அன்புமணி உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுதுதான் நிறைய முயற்சிகள் எடுத்தாங்க. அதற்காக நிறைய நடைபயணம் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய காட்டுக்குள்ளெல்லாம் பயணம் செய்து இந்த நீர் பாசன திட்டங்கள் இருக்கு, இந்த பக்கத்துல ஆறு இருக்குது, இந்த தண்ணிலாம் இந்த பக்கம் வந்தாலே நம்ம மக்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால காவிரி, தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தை செயல்படுத்தினாலே மாவட்டம் செழிப்பா இருக்கும். மாவட்டம் செழிப்பா இருந்தா விவசாயம் நல்லா இருக்கும், குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கும், நம்ம பசங்களை எங்கேயும் போக மாட்டாங்க. மாவட்டம் செழிப்பா இல்லைன்னா வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லாதனால பசங்க வெளில போறாங்க. அதனால இந்த பசங்களெல்லாம் திருப்பி கொண்டு வரணும், அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னா இங்க ஏதாவது தொழில் வளாகங்கள் அமைக்க வேண்டும். சிப்காட் வர இருக்கிறது, அதுல பெரிய தொழிற்சாலைகள்லாம் வந்துச்சுன்னா நம்ம பசங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த வேலையெல்லாம் வேகப்படுத்தணும். அவங்க பொறுமையா தான் செய்வாங்க. தருமபுரி மாவட்டமே அவங்க கண்ணுல தெரியவே மாட்டேங்குது, யாருக்குமே நம்ம கஷ்டம் புரியவும் மாட்டேங்குது. இப்ப எனக்குனாவது தெரியுது, ஓ தண்ணி இல்லாம எவ்வளவு கஷ்டம், ஒரு நாளைக்கு குடிக்கிற தண்ணிக்காக எத்தனை தூரம் நடக்கிறோம், எவ்வளவு ஒரு குடம் தண்ணி இருந்தா அதை வேஸ்ட் பண்ண கூட முடியாது நம்மளால. குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத இந்த நிலைமைக்கு காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணிக்கான திட்டங்களை யாருமே பெருசா செய்யல. அதன் திட்டங்கள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கு. இப்ப நம்மள கூட்டணி கட்சியில நம்மளுடைய அண்ணன்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் இந்த திட்டங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த திட்டங்களை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்னா முதல்ல எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுக்குறீங்களா? மாம்பழத்துல வாக்கு போட்டு எனக்கு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்காக நான் பேசுவேன். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம தான் தினமும் தண்ணிக்கு போராடுறோம், நம்ம பசங்களும் அதை மாதிரி இருக்கணுமா? இருக்கக்கூடாது. அவங்களுக்காவது தண்ணி ஒழுங்கா கிடைக்கணும். அதற்காகவாவது மாம்பழ சின்னத்துல வாக்களிக்கணும். ஏன்னா 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னம் மாம்பழம். அதே போல உங்களுக்கு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி தந்த சின்னம் மாம்பழம். இன்னைக்கு நம்ம மாம்பழ சின்னத்துல எனக்கு ஓட்டு போட்டு என்ன நீங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு வச்சீங்கன்னா அங்க போய் நம்ம பிரதமர் ஐயா கிட்டே நான் கேட்பேன், ஐயா எங்க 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 மாவட்டத்துல மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, ஏதாவது ஒரு தண்ணியை கொடுங்க, இந்த திட்டத்துக்கு நீங்க என்ன கொடுங்க, நான் தினம் போய் கேட்பேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து கஷ்டத்தை நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதனால எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழத்துல ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று பாசத்தோடு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வேலையும் வந்துருச்சுன்னா நம்ம டாஸ்மாக்கு, போதை பழக்கம் இதெல்லாம் ஒழிச்சு கட்டிடலாமா இல்லையா? வேலை இல்லாம சும்மா இருக்கிறதுனால பசங்க இந்த பழக்கத்துல எல்லாம் அடிமை ஆயிட்டாங்க. அதையும் போதை பொருள்லாம் ஒழிக்கணும்னா முதல்ல அதுக்கான வேலையை தான் செய்யணும். அது இங்க யாரும் செய்ய மாட்டாங்கம்மா. 2026ல நம்மளே செஞ்சிடலாம். செஞ்சிடலாமா? சரிம்மா, நன்றிம்மா. போயிட்டு வரட்டாமா? உங்க வீட்டு போனா நினைச்சு எனக்கு மாம்பழத்துல ஓட்டு போடுங்க. கண்டிப்பா நானும் நம்ம குடும்பம், என்னுடைய குடும்பம், என்னுடைய குழந்தைகள் நினைச்சுதான் நான் வேலை செய்வேன். ஓகேவா? நன்றிம்மா. மித்ரன் சூர்யா மது அவர்களின் குழந்தை, சூர்யா மது அவர்களின் குழந்தை மித்ரனுக்கு பல்லாண்டு வாழ்க, வளமோடு வாழ்க, எல்லா வளமும் பெற்று நல்லா பெரிய ஆளாய், நல்லா படிச்சு பெரிய ஆளாய் நல்லா வாழணும். வாழ்த்துக்கள். அன்பான வரவேற்பை கண்டு ரொம்ப சந்தோஷம், உற்சாகமாக இருக்கிறேன். வந்தோடனே எல்லாரும் கையெல்லாம் கொடுத்து வெற்றி வெற்றி செய்தி மாதிரி எல்லாரும் எனக்கு வந்து கூப்பிட்டு கை கொடுத்து எனக்கு வாழ்த்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி சகோதரிகளே. உங்களுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். நான் மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே போட்டி போடுறேன். இங்கே தருமபுரியில மாம்பழ சின்னத்துல போட்டி போடுறேன். இங்க வந்து உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த பகுதிக்கு நான் பல முறை வந்திருக்கிறேன். இங்க வந்து என்னன்னா தண்ணி பிரச்சனை. தண்ணி தானம்மா பிரச்சனை, குடிக்கிற தண்ணி கிடையாது. எந்த ஊர்லயும் குடிக்கிற தண்ணி கிடையாது. அதுக்கு தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம் அதை கொண்டு வந்தா அந்த பிரச்சனை தீரும்னு தெரியும். அதனால்தான் 10 வருஷமாக பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் மருத்துவர் ஐயா எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்காக கொடுக்காத அறிக்கைகளே கிடையாது. போராட்டமோ போராட்டம், எப்ப பார்த்தாலும் போராட்டம், கையெழுத்து இயக்கம் எல்லாம் நடத்தி எல்லா முதலமைச்சர்களும் பார்த்துட்டோம். ஆனா அதற்கான தீர்வு தான் இன்னும் வரல. இருந்தாலும் நாம என்ன பண்ண போறோம், இன்னும் அழுத்தம் கொடுக்க போறோம். இதை சும்மா விட போறது இல்ல. நம்மளாம் என்னைக்காவது சும்மா விட்டுருக்கோமா ஏதாவது விஷயத்த? இல்ல, அதை கையில எடுத்தா வெற்றியாக முடிப்போம். அதுதான் நம்மளுடைய வேலை. அதனால அதுக்கு நான் அந்த வேலை செய்யறதுக்கு எனக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ உங்களுக்காக போராட்டம் செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு. உங்களுடைய கஷ்டத்தை என்கிட்ட நீங்க சொல்லலாம். உங்க கஷ்டத்தை நான் போய் எங்க சொல்லணுமோ அங்க சொல்லி அவங்க கிட்ட இருந்து நான் வந்து இந்த திட்டங்களுக்கெல்லாம் அனுமதி வாங்கி வருவேன். அடுத்ததாக நம் படித்த பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. அந்த வேலை சிப்காட் வளாகம் இருக்கிறது, ஆனா அங்க வந்து இன்னும் உருவாகல, தொழிற்சாலைகள் வரவே இல்லை. தொழிற்சாலைகள் வந்தா நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னா அதற்கான நிலை எடுக்கணும், நிறைய தொழிற்சாலைகள் அமைக்கணும். அதுக்கு நாம அழுத்தம் கொடுத்தாதான் நடக்கும். அதுக்கான ஒரு முயற்சி எடுக்க மாட்டாங்க. நம்ம முயற்சி எடுக்கலாம், நாம தளராத ஒரு முயற்சி எடுத்து அந்த விஷயத்தை நம்ம கொண்டு வரலாம். இந்த விஷயத்த இங்கேயும் பேசலாம், டெல்லியிலயும் பேசலாம், யார்கிட்ட பேசினா முடியுமோ அவங்க கிட்ட பேசி அந்த திட்டங்களை கொண்டு வருவதுதான் என்னோட வேலை. அதெல்லாம் உங்க வீட்டு பெண்ணாக, உங்க வீட்டு சகோதரியாக உங்களுக்காக நான் பேச தயாரா இருக்கிறேன். எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்க தயாரா இருக்கிறீங்களா? நன்றி நன்றி. அதனால மாம்பழ சின்னத்துல தேர்தல் அன்னைக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக உங்க நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, நமக்கு தண்ணீர் போன்ற, அதுவும் மது ஒழிப்பு, அப்புறம் வந்து போதை பழக்க ஒழிப்பு, இந்த விஷயத்துக்காகவும் பெண்களாக நம்ம தானே போராட முடியும், நம்ம தான் கேட்க முடியும். நானும் உங்களோட சேர்ந்து போராடுவேன், உங்களோட சேர்ந்து இருப்பேன். என்னைக்கும் இந்த 20 நாள் நீங்க என்னோட இருங்க, எல்லா நாளும் உங்களோட நான் கூட இருப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழத்துக்கு வாய்ப்பு கொடுக்குமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னம் மாம்பழம். தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி தந்த சின்னம் மாம்பழம். ஏழைக்கும் பெரிய மருத்துவம் கிடைக்கணும், கிராமப்புற மக்களுக்கும் சிறப்பான மருத்துவம் கிடைக்கணும்னு கொடுத்த சின்னமும் மாம்பழம் தான். அந்த மாம்பழம் தான் உங்களுக்கு இந்த உபரி நீர் திட்டத்தையும் இந்த சிப்காட் தொழிற்சாலை போன்ற வேலை வாய்ப்பு திட்டங்களையும் கொண்டு வரப்போகுது. நம்ம கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து இந்த வேலைகளை செய்ய போறோம்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்கம்மா. நன்றி நன்றி நன்றி.